முதல் சந்திப்பு. மலராய் மனம் மலருதே, மகிழ்வாய் நினைவு மணக்குதே, அன்பால் மனது தவிக்குதே, அழகான கவிதை பிறக்குதே. இரு மனமும் இடம் மாறி போனதே, கருவிழியும் மொழிகள் பேசுதே, புரியாத உலகம் அழைக்குதே, இறக்கை முளைத்து மனம் பறக்குதே, தனியாக பேசி சிரிக்குதே, உன் நினைவால் மனம் அலையுதே, கனவெல்லாம் நினைவாக ஏங்குதே, கடைசி வரை துணையாக நினைக்குதே, நேரில் காண துடிக்குதே, கண்டதும் வார்த்தை நழுவுதே, எண்ணங்கள் அருவி போல் கொட்டுதே, ஏனோ வாய் பேசவே மறுக்குதே, முயற்சிகள் அனைத்தும் வீணாகுதே, தண்ணீர் மட்டுமே அருந்துதே, இனம் புரியாமல் திணறுதே. இதுதான் முதல் சந்திப்பா, இதுதான் முதல் சந்திப்பா.